இறைவன் அருள் கருணையை நோக்கி அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமியின் திருவருளை பெருமையோடு கருதி இங்கு வந்திருக்கிற அனைத்து பக்தர்களுக்கும் நம் கருப்பசாமியினுடைய அருள்ஞான சக்தியை, மகத்துவத்தை, புனிதத்தை யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் பார்த்து மகிழ்ந்து கொண்டு தியானித்து கொண்டிருக்கின்ற அனைத்து நல்ல ஆன்மாக்களுக்கும் எனது வாழ்த்துக்களும். நம் ஐயன் கருப்பசாமியினுடைய அருள் கருணையினால் உங்கள் அனைவருடைய உள்ளங்களும் புனிதமாக நிறைவேறி இந்த உலக வாழ்வை ஆனந்தமாக நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி என்னாலும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மனிதன் எப்பொழுதுமே தேவையை அனுசரித்து வாழக்கூடியவன் தான்.
நில்லுங்க நில்லுங்கண்ணே.
மனிதன் எப்பொழுதும் தேவையை அனுசரித்து வாழக்கூடியவன் தான், அவன்தான் மனிதன். ஆனால் தேவைக்காக பிறருடைய மனதையோ பிறருடைய வாழ்க்கையவோ துன்பப்படுத்தி துயர நிலைகளுக்குள் ஆக்குவதைத்தான் பாவம் என்று சொன்னார்கள் நம்முடைய முன்னோர்கள், மகான்கள். அந்த பாவம் என்னும் ஒரு அடிப்படையில் அந்த பாவ சூழலில் இருந்து மனிதன் விடுபட வேண்டும் என்பதற்காக வகுத்து கொண்ட நல்வழிகள் தான் ஆன்மீக நன்னெறிகள். இந்த ஆன்மீக நன்னெறிகளில் பிறருக்காக விட்டுக் கொடுக்கும் தியாகம், பிறர் மனதை புண்படாது நடத்திக் கொள்கின்ற மனோபக்குவம், தர்மம், தானம் இவைகளையெல்லாம் கடைபிடித்து தனக்குள் ஒரு உள் கட்டுப்பாட்டை வைத்து வாழ்ந்து கொள்கின்ற நன்னெறிக்கு பெயர்தான் ஆன்மீகம். ஆன்மீகத்தை பயன்படுத்தி பிழைத்து கொள்ள நினைத்தால் இந்த தர்மங்களை கடைபிடிக்க முடியாது என்பது உண்மையாகும். ஆகையினால் ஆன்மீகம் என்பது கடவுள் போன்றது. கடவுளுக்கு மனிதன் கொடுத்து எதுவும் நிறைய போவதும் இல்லை. அந்த கடவுள் என்னும் சக்தி நம்மிடம் எதையும் கேட்கப் போவதும் இல்லை. நம் தேவைகளுக்காக தான் கடவுளை நாம் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம், வணங்கி கொண்டு இருக்கிறோம். வணக்கத்துக்கும் மரியாதைக்கும் இணக்கப்பட்டு நம் மீது கருணை கொண்டு நம்முடைய மனதை புனிதப்படுத்தி நம்மளை வாழ வைத்து கொண்டிருக்கின்ற ஒரு பெரிய சக்தி தான் இறைவன் என்னும் ஒரு சக்தி. அந்த சக்தியின்பால் நாம் வைக்கிற பக்தி நமக்கு பயன் கொடுக்கக்கூடிய ஒன்று. அந்த பக்தியில் நிறைய தர்மங்களும் நிறைய நல்ல விஷயங்களும் இருக்க வேண்டும். ஒரு அரசன் தன்னுடைய கிரீடத்தை மகுடத்தில் வைத்து கொண்டு சிம்மாசனம் பக்கத்தில் வைத்துவிட்டு அந்த புறத்துக்கு சென்றார். அந்த கிரீடத்தை இரண்டு திருடர்கள் எடுத்துக்கொண்டு மதில் சுவரை தாண்டி ஓடிவிட்டார். காவலர்கள் அவருக்கு பின்னேயே திரிந்து சென்றார்கள். கடைசியில் பார்த்தால் ஒரு ஆசிரமம் இருந்தது. அந்த ஆசிரமத்துக்குள் ஒரு முனிவர் தவம் இருந்து கொண்டு இருந்தார். அவர் தவம் இருந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த திருடர்கள் போய் மறைந்து கொண்டார்கள் அங்கே. ஆனால் அந்த திருடர்கள் வந்தது அந்த முற்றும் துறந்த முனிவருக்கு தெரியாது. ஏனென்றால் அவருடைய தியானமும் உள்மனதும் கடவுள் பக்கம் திரும்பி தியானத்தில் கண்களை மூடி அகக்கண்களை இறைவால் திருப்பி இருந்த காரணத்தினால் புறக்கண்களில் வருகின்ற காட்சிகள் மறைந்து உள்ளே யார் வந்தா என்பதை கூட அவர் மறந்து போய் இருந்து விட்டார். ஆனால் ராஜபுரத்து காவலர்கள் ஓடி வந்தவர்கள் இந்த திருடனை காணவில்லையே, இந்த ஆசிரமம் பக்கத்தில் தானே வந்தான் என்று சொல்லி உள்ளே போய் பார்த்தால் திருடர்கள் உள்ளே மறைந்திருந்தார்கள். அந்த திருடனை காவலர்கள் பிடித்து கொண்டு வந்து தவம் இருந்த முனிவரையும், நீர்தான் இந்த திருடர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தீர், ஆகையினால் இந்த திருட்டில் உமக்கும் பங்கு இருக்கிறது என்று சொல்லி அந்த முனிவரையும் சேர்த்தே அரசன் கொண்டு போய் ஒப்படைத்தார்கள். அந்த முனிவருக்கு பெயர் மாண்டவியர் என்பது பெயர். அரசன் போய் பார்த்த உடனேயே திருடனுக்கு அடைக்கலம் கொடுத்தீரான்னு கேட்டார் அரசர். திருடர்கள் என் பக்கம் வந்ததும் தெரியாது, மறைந்ததும் தெரியாது மன்னா அப்படின்னு உண்மையை சொன்னார். உமது ஆசிரமத்துக்குள் இவர் பிடிபட்டனர் அப்படின்னார். எனக்கு தெரியாமல் வந்திருக்கலாம். உமக்கு தெரியாமல் எப்படி வந்திருக்க முடியும்? ஆகையினால் நீர் குற்றவாளி என்று உமக்கு தீர்ப்பு கூறுகிறேன்னு சொல்லி அவங்க ரெண்டும் சிறையில் அடைச்சிட்டு திருடனுக்கு நீர் வந்து அடைக்கலம் கொடுத்த காரணத்தினால் உம்மை கழுவியில் ஏற்றுகிறேன்னு சொன்னார். கழுவுனா எனக்கு தெரியுங்களா? ஊசியான இரும்பு இருக்கும், அதில் உட்கார வச்சிருவாங்க. அப்படிப்பட்ட தண்டனையை கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டார். முனிவர் வருத்தப்படலை. எந்த பெருவிலையும் செஞ்ச பாவம் உங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டு இந்த தண்டனையை அனுபவிக்கணும்னு ஆண்டவன் எனக்கு எழுதியிருக்கான்ப்பா, நான் ஒன்றும் உங்கள்கிட்ட மறுத்து பேசுறதுக்கு தயாரில்லைன்ட்டார். உடனே ராஜ வீதியில் ஒரு இடத்தில் அந்த முனிவருடைய காலில் ஒரு ஆணியும் கையில் ஒரு ஆணியும் கழுத்தில் ஒரு ஆணியும் அடையாளமாக அடிக்கப்பட்டது. வான சஞ்சாரத்தில் சனகாதி முனிவர்கள் ஆகாய வீதியில் போய்க் கொண்டிருந்தார்கள் மாயையில். கீழ்நோக்கி பார்த்தால் மாண்டவிய முனிவர் குற்றவாளியாக நிர்ணயிக்கப்பட்டு இருப்பதை கண்டார். அந்த வானசஞ்சார முனிவர்கள், மாண்டவியர் பாவம் செய்யாத மனிதன், அவருக்கு இந்த அரசன் தண்டனை கொடுக்க போது தவறாகும் என்று நினைத்து மனித ரூபம் எடுத்து அரண்மனைக்கு வந்தார்கள். வந்து, மன்னா, இந்த மாண்டவிய முனிவரை நீ கழுவியில் ஏற்றுவதற்கு தயாராக வைத்திருக்கிறாய். ஆனால் மாண்டவியனோ குற்றமற்றவன், நீ செய்வது தவறாகும். நாங்கள் வான சஞ்சார வழியாக வந்த சனகாதி முனிவர்கள் என்று சொல்லி மறைந்தார்கள். அவங்க மட்டும் மறையலன்னு சொன்னால் அது பொய் சாட்சியாக மாறி இருக்கும், அப்படித்தானே? அந்த முனிவர்கள் வந்து சொல்லிட்டு மறையாமல் இருந்திருந்தால் அது பொய் சாட்சியாக இருந்திருக்கும். மறைந்தார்கள். மறைந்த உடனே மன்னனுக்கு கண்கள் திறந்தன. தெய்வலோகத்திலிருந்து முனிவர்களே வந்து சொல்லிட்டாங்க, ஆகையினால் மாண்டவியர் குற்றவாளி இல்லை என்று நிர்ணயிக்கப்பட்டது. உடனே முனிவரே என்னை மன்னிக்க வேண்டும்னு சொன்னார் மன்னர். காலில் அடித்திருந்த ஆணியை எடுத்தார்கள், கையில் அடிக்கப்பட்ட ஆணியை எடுத்தார்கள். ஆனால் கழுத்திலே சொருகப்பட்ட ஆணியை எடுக்க முடியவில்லை. எடுத்தால் கழுத்து துண்டித்தால் தான் எடுக்க முடியும் என்ற நிலை இருந்தது. உடனே மன்னர் மாண்டவியர் சொன்னார், இந்த ஆணியை எடுத்தால் உயிர் போயிருப்பா, அது அப்படி இருக்கட்டும், இறைவனுக்கு தொண்டு செய்வதற்கு பூ கூடையை தொங்கப்படுறதுக்கு குரண்டியாக நான் பயன்படுத்திக்கிறத விட்டார் அவர். ஒவ்வொரு நாளும் பூ பிடுங்க போவார், பூக்களை கொய்து தோளில் போடுறதுக்குள்ள அந்த தொடையில் போட்டுக்கிடுவார். இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் அவர் வந்து சரீர முக்தி அடைந்து விட்டார். மாண்டவீர் சரீரத்தை விட்டு ஆத்மா பிரிஞ்சிடுது. சரீரமுக்தி அடைந்து அவருடைய ஆத்மா வைகுண்டம் சென்றது. ஸ்ரீமன் நாராயணரிடம் கேட்டார், பெருமானே, எத்தனையோ காலங்கள் உமக்கு தொண்டு செய்தோம், தர்மத்தோடு நடந்தோம், நான் மட்டும் இந்த தண்டனைக்கு உள்ளாகிவிட்டேனே, இதற்கு என்ன காரணம் என்று தெரியவில்லையே. இறக்கும் வரை என் தொண்டையில் அணிவிக்கப்பட்ட ஆணியை எடுக்க முடியவில்லை, அந்த வேதனையை தாங்க முடியவில்லையே சுவாமி, இதற்கும் பாவ பரிகாரம் உண்டான்னு கேட்டார். மகாவிஷ்ணு கூறினார், நீ அறிந்த 16 வயதாக இருக்கிற பொழுது தட்டான் பூச்சிகளை பிடித்து அதனுடைய வாலிலே முள்ளை சொருகி பறக்க விட்டாய். பல தட்டான்கள் அந்த முள்ளோடவே போய் இறந்தன. அதனுடைய சாபம்தான் உன்னை இந்த நிலைக்கு உள்ளாக்கி விட்டது அப்பான்னு சொன்னார். உடனே வேதனை அடைந்து, சுவாமி, அறியா காலத்தில் செய்தவைகளுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா? ஆகையினால் அறியாத காலத்தில் செய்ததுக்கு மன்னிப்பு கொடுத்து எல்லா மக்களையும் இது பராமரித்து காக்க வேண்டும் சுவாமின்னு கேட்டார். உடனே மகாவிஷ்ணு கூறினார், 16 வயதாகிய பிராயத்துக்கு முன்னே குழந்தைகள் செய்யக்கூடிய தப்பெல்லாம் பெற்றோர்களுக்கு தான் அந்த தண்டனையும் அந்த வேதனையும் வழங்கப்படும், அந்த பிள்ளைகளுக்கு கிடையாதுன்னு சொன்னார்.
அதனால தான் 16 வயதுக்கு முன்னால் வர நம்ம அரசாங்கமே 18 வயசுக்கு பிறகு தான் மேஜர், 21 வயசுக்கு பிறகு தான் மேஜர், அது வர மைனர். அவன் மைனராக இருக்கும் பொழுது என்ன குற்றம் செஞ்சாலும் அது பெற்றவர்களுக்கு தான் தண்டனை. ஆகையால் வளர்க்கும் பொழுதே பிள்ளைகளையும் தன் குழந்தைகளையும் நுண்ணறிவோடும் மனப்பக்குவத்தோடும் தர்மத்தோடும் நல்ல மனநிலைகளோடும் வளர்த்து அவர்களை வளர்த்து வந்தால் எதிர்காலம் அவர்களுக்கும் நல்லா இருக்கும், பெற்றோர்களுக்கும் பெருமையாக இருக்கும். சதா காலகட்டமும் அடுத்தவனுக்கு துன்பம் கொடுத்துக்கிட்டே வாழ்வதை சுகமாக கருதி அதவே தன் வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டால் அது அதர்மம் தகுந்த வாழ்க்கையாகும். அந்த வாழ்வுக்கு மனிதனும் மன்னிக்க போகிறதில்லை, இறைவனும் மன்னிக்க போகிறதில்லை. யார் மூலமாகவும் அந்த வாழ்வுக்கு தீர்ப்பு கிடைக்காது. அது தெளிவற்ற வாழ்வாகும். ஆகையினால் உயிரோடு இருப்பதை வாழ்க்கை என்று கருதாதீர்கள். நல்ல மனிதன் என்று பெயரெடுத்து வாழ்வதே உலகத்தின் வாழ்வென்று கருதுங்கள். அதுதான் இந்த உலகத்தில் மிகவும் உயர்ந்தது. எத்தனை காலம் வாழ்ந்தான் என்பது கேள்வி இல்லை எங்களது. எத்தனை காலம் வாழ்ந்தான் என்பது கேள்வி இல்லை, அவன் எப்படி வாழ்ந்தான் என்பதுதான் இந்த உலகத்தில் தேவை. ஆகினால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு வரையறையை உள்ளத்தில் கொண்டு மாசில்லாத மனமாக வைத்து தன்னுடைய மனதில் அழுக்குப்படாமல் வச்சு ஆண்டவனை குடியேற்றி மாசற்ற மனமே ஈசன் கோயிலாக கருதி வாழ்வோம். வணக்கம் என்று உரித்தாகட்டும்.